Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மீன் குழம்பு வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. எங்கள் ஊர் ஸ்டைலில் எப்படி மீன் குழம்பு வைப்பாங்கன்னு வாங்க பார்க்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்கள் இதுதாங்க. அரைக்கிறதுக்கு கொத்தமல்லி 1/4 கிலோ எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு, காய்ந்த மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு எடுத்துக்கலாங்க. தேங்காய் அரை மூடி அளவு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு மசாலா பொருட்கள் எல்லாம் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஆயில் நிறைய விட்டோமா அரைக்க முடியாது. ஸோ வந்து ஆயில் கம்மியாக விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் எடுத்துக்கலாங்க.
பெரிய சைஸ் தக்காளி ஒன்று எடுத்துக்கலாங்க. அதையும் சேர்த்து இப்போ எல்லா பொருட்களையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இப்போ வாங்க குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாங்க.
கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துக்கலாம். கடுகு 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். வெந்தயம் 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இதுதாங்க தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்.
இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் எண்ணெய் கொஞ்சம் விட்டு கடுகு, கருவேப்பிலை, வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டு அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மீன் குழம்பு வைக்க பாத்திரம் கொஞ்சம் அகலமாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது சாந்து எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. மிக்ஸி தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. ஸோ வந்து தண்ணி கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து மசாலா நல்லா வேகும். பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா கொதித்து வருது. இந்த டைமில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம மீனில் உப்பு போட்டு தாங்க வந்து வாஷ் பண்ணி வச்சுருப்போம். ஸோ வந்து நான் கம்மியாக வந்து உப்பு எடுத்துருக்கேங்க. பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு
இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க மசாலா. இப்போது கரைச்சி வச்ச புளி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. குழம்பு பாருங்கள் நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து மீன் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு பீஸாக மெதுவாக போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா மீனையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் வந்து விட்டுறலாங்க. அதிக நேரம் மீன் வந்து வேக விடக்கூடாது.
கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 10 மினிட்ஸ் வரைக்கும்
ஒரு 5 மினிட்ஸ் ஆர் 10 மினிட்ஸ்லேயே வந்து மீன் வந்து வெந்துடுங்க.
குழம்பு மேலே தான் இறக்கிக்கணும், வேகக்கூடாது.
A few moments later.
அவ்வளோதாங்க. பாருங்கள், நம்ம கிராமத்து மீன் குழம்பு ரெடி ஆயாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.